விஜயலட்சுமி, தொடக்கப்பள்ளி ஆசிரியை, அரசு தொடக்கப்பள்ளி காலாப்பேட் குப்பம். எங்கள் பள்ளியில் பார்த்தீங்கன்னா 75க்கும் மேற்பட்ட மூலிகை தாவரங்களை நாங்கள் பயன்படுத்திட்டு வரோம். பொதுவாக சித்தர்கள் அருளிய சித்த மருத்துவத்தின் மகத்துவத்தை இளைய சமூகத்துக்கு எப்படி கொண்டு போகிறது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த மூலிகை தோட்டத்தை வந்து எங்கள் வட்டத்துணை ஆய்வாளர் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த ஜோனில் இருக்க எல்லா அரசு பள்ளிகளையுமே வந்து பயன்படுத்திட்டு வராங்க. அதில் சிறப்பம்சமாக எங்கள் பள்ளியில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து டெய்லியுமே காலை வழிபாட்டு கூட்டத்தில் தினம் ஒரு மூலிகை அப்படின்ற தலைப்பில் இங்கே இருக்கிற எல்லா மூலிகையினுடைய பெயர்கள், அதனுடைய தாவரவியல் பெயர்கள், அதனுடைய பயன்களை பற்றி ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஒரு சளி பிடிச்சா கூட மாணவர்கள் தானாகவே போய் ஒரு துளசியை எடுத்து கழுவிட்டு சாப்பிட்டா சளி போயிடும் அப்படின்ற அவேர்னஸ் வந்து அவங்களுக்கு இதன் மூலயமா கிடைச்சிருக்கு. மேலும் எங்கள் பள்ளியினுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சொட்டு நீர் பாசனம்னு சொல்லக்கூடிய இந்த ட்ரிப் இரிகேஷன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நாங்கள் ரொம்ப அரும்பாடுபட்டு சிறப்பாக அதை செஞ்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சத்துணவு தோட்டத்தை எங்கள் பள்ளியில் நாங்கள் சிறப்பாக வந்து அமைச்சு அதை வந்து வளர்த்துக்கிட்டு வரோம். குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்கிற அவசர உணவை தான் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. யாருமே காய்கறிகளை வந்து விரும்பி சாப்பிட்றதே கிடையாது. ஆனால் இவங்களே வந்து பயிர் வச்சு அறுவடை செஞ்சு இதெல்லாம் செய்யும்போது காய்கறிகள் மேலே அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்படுது. இதன் மூலிமா காய்கறியினுடைய பயன்களையும் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ எங்கள் குழந்தைகள் வந்து எதிர்காலத்தில் ஒரு ஆரோக்கியமான குழந்தைகளாக வளருவாங்க. எங்களோட மூலிகை தோட்டமும் சத்துணவு தோட்டமும் இதுக்கு மிகுந்த பயன்பாட்டை தரும்.
என் பேர் ரியா. நான் 5th standard படிக்கிறேன். காலாப்பேட் குப்பம் ஸ்கூலில் படிக்கிறேன். இங்கே நிறைய மூலிகை தாவரங்கள்லாம் இருக்குது. ப்ரேயர் முடிச்சு ஸ்ட்ரெயிட்டாக கிளாஸ் போவோம். எங்களுக்கு கார்டன் பீரியட் இருந்தால் எங்கள் டீச்சர் வந்து கார்டன் பீரியடுக்கு கூப்பிட்டு வருவாங்க. இங்கே நிறைய தாவரங்கள் இருக்குது. அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி சொல்ல போகிறோம். இங்கே வந்து கற்றாழை, மருதாணி நிறையா இருக்குது. துத்திக்கீரை எல்லாமே இருக்குது. அதை பற்றி எங்களுக்கு பிடிச்ச தாவரங்கள் தான் நாங்கள் இப்போ சொல்ல போகிறோம். துத்திக்கீரை வந்து வயிற்று எரிச்சலை நிற்கும், வயிற்று புண்ணை போக்கும். நெக்ஸ்ட்டு கற்றாழை. கற்றாழை வந்து நல்ல ஒரு முகப்பொலிவை தரும். அந்த மேக்கப் செட்டுக்கெலாம் வந்து அதை யூஸ் பண்ணுவாங்க. அது எல்லாமே அதில் இருக்குது. அதனால் அது ரொம்ப சத்துள்ளதாகவும் இருக்கலாம். நிறைய இது வந்து தாவரங்கள்லாம் வந்து சத்துள்ளதாக மிகவும் ரொம்ப நல்லதாகவும் இருக்குது. கீரை வகைகளும் இருக்குது. மருதாணி எல்லாமே எங்கள் ஸ்கூலில் வந்து இருக்குது. தினைக்குமே வந்து கார்டன் பீரியடில் தண்ணி ஊற்றுவோம். நடுவில் வேஸ்ட்டாக செடி வளர்ந்துருச்சுன்னா மம்முட்டி வச்சு குத்தி எடுத்துருவோம். நல்ல நல்ல செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி நிறையாவே வளர்ப்போம். அதனால் எங்கள் தோட்டத்தில் நிறையாவே மூலிகை செடிகள் வளர்ந்துருக்கு. இதை பற்றி எங்கள் மிஸ் தான் எங்களுக்கு சொல்லித் தருவாங்க. எப்பயுமே எங்களுக்கு அதை பற்றி பயன்கள்லாம் நிறையா சொல்லித் தருவாங்க.
பள்ளி துணை ஆய்வாளர் வட்டம் 1 குலசேகரன் பேசுகிறேன். என்னுடைய வட்டத்தில் 20 அரசு ஆரம்ப பள்ளிகள் இருக்கின்றன. இந்த அரசு ஆரம்ப பள்ளிகளில் 20 பள்ளிகளிலும் மூலிகை தோட்டங்கள் வைத்திருக்கிறோம்.
குறைந்தபட்சம் ஒவ்வொரு பள்ளியிலும் 30 முதல் 50 வரை, அதாவது 50க்கு மேற்பட்ட மூலிகைகள் இருக்கின்றன. இதன் நோக்கம் என்னவென்றால், நம்முடைய மரபு சார்ந்த, நம்முடைய பழமை தமிழனுடைய அறிவு சார்ந்த மூலிகைகளுடைய மகத்துவங்கள் குறைந்து கொண்டே வருகின்றன. இன்றைய காலகட்டத்தில் இந்த நவீன யுகத்தில் மூலிகைகளினுடைய பயன்கள் முற்றிலுமாக மறந்து போய்விட்டன. அதை இந்த அரசு பள்ளிகளில் இருக்கின்ற பிஞ்சிலேயே இந்த குழந்தைகளுக்கு எடுத்து சொன்னோம் என்றால் இது வருங்காலத்திற்கு மிக சிறப்பாக இருக்கும் என்ற ஒரு காரணத்திற்காக எல்லா மூலிகைகளையும் வைத்திருக்கின்றோம். ஒவ்வொரு மூலிகைக்கும் அதனுடைய பெயரை நாங்கள் அட்டையில் எழுதி வைத்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் தினந்தோறும் காலை பேரவையில் ஒரு தினமும் ஒரு மாணவர் ஒரு மூலிகையை பற்றி பேசுகிறார். அந்த மூலிகையின் பெயர், அந்த மூலிகையினுடைய ஆங்கில தாவரவியல் பெயர், அந்த மூலிகையினுடைய 3 பயன்கள். இது என்னுடைய வட்டத்தில் இருக்கின்ற 20 பள்ளிகளிலும் காலை பேரவையில் ஒரு அங்கமாக இருக்கிறது. எனவே இப்பொழுது எங்கள் பள்ளியில் பயிலுகின்ற 5ஆம் வகுப்பு மாணவர்களை கேட்டீர்கள் என்றால் அவர் குறைந்தபட்சம் ஒரு 20 மூலிகைகளை எல்லோரும் சொல்லுவார்கள். அதனுடைய பயனும் அவருக்கு தெரிந்திருக்கிறது. பெற்றோர்கள் வந்து எங்கள் பள்ளியில் சொல்கிறார்கள், எங்களுக்கு தெரியாத மூலிகைகளுடைய பெயர்களும் பயன்களும் எங்களுடைய பிள்ளைக்கு தெரிந்திருக்கிறது, உங்களுக்கு மிக்க நன்றி என்று எங்களுடைய தலைமை ஆசிரியர் சொல்கிறார்கள். அது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. எங்களுடைய வட்டத்தின் சார்பாக 100 மூலிகைகள் அடங்கிய ஒரு தொகுப்பு நூலினை விரைவில் வெளியிட இருக்கிறோம். அடுத்ததாக மற்றும் ஒரு 100 மூலிகைகள் அடங்கிய நூலை வெளியிட இருக்கிறோம். ஏனென்றால் மாணவர்கள் அந்த மூலிகைகளை தேடி தனியாக கண்டுபிடிப்பது சிரமமாக இருப்பதால் இந்த புத்தகத்தை படித்தால் அவர்கள் ஆளுக்கு ஒரு மூலிகை பேசுவதற்கு எளிமையாக இருக்கும் என்று செய்திருக்கிறோம். நாங்களும் ஆசிரியர்களும் கூறுகிறார்கள், அவர்களும் இப்பொழுதுதான் புது புது புதிதாக மூலிகைகள் பெயர்களையும் அதனுடைய தோற்றத்தையும் அதனுடைய பயன்களையும் தெரிந்து கொள்கிறார்கள்.